ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அரியும் அரனும் ஒன்றென்று அறிவித்த ஆசானை வாழ்த்த அரியும் அரனும் அர்த்தநாதீஸ்வர வடிவுதனில் அதிகாலை வேளையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் வந்தமர்ந்தோம். நல்நிலையாய் உம்மை வாழ்த்த நல்வார்த்தைகளை ஆடல் அரசனோடு அரியவன் இணைந்து நல் நா சுழற்றி ஆடி உம்மை வாழ்த்த வந்தோம். பேரானந்தமாய் பெருமகா ஆனந்தமாய் உயர் ஆனந்தம் அது உண்மை ஞானத்தை உணர்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்குள் வருகின்ற உண்மை ஆனந்தம், அம்மெய் ஆனந்தத்தை ஒவ்வொருவனுக்கும் உணர்த்த உண்மையான அவ்வானந்தத்தை கண்டவனாய் அவ்வானந்தத்தின் வடிவாகவே இவ்வையகமதில் வந்துதித்த வாலை சித்தனே நீர் வாழி என்று அர்த்தநாதீஸ்வரனாய் அரியும் அரனும் வாழ்த்துகின்றோம். உம்மை நாடி வருவோர்கள் கண்டு அவனாய் அமர்ந்திருக்க, கண்டு அவனாய் நீர் அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை உம்மை நாடுவோர்களுக்கு கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்மை நாடி உம் நாடிதனை நாடி வந்து மனமதில் எவ்வித மாற்று நிலைகளும் அல்லாது மகோ உன்னத மனசாந்தி நிலை மனமது அமைதியாக படிந்திருக்கின்ற அந்நிலைதனில் உம் உருவத்தை கண்டு அதனை தமக்குள் பதிய வைத்துக் கொள்பவன் உமக்குள் பதிகின்றான். நீர் அவனைக் கண்டு அவனை உமக்குள் பதித்துக் கொள்கின்றீர். இவ்வாறு உம்மை நாடுகின்ற மாந்தன் மனிதன் முதலில் வருகின்ற பொழுது மந்த புத்தியோடு வந்த பொழுதும் அவனுக்கு மகான் என்ற புத்திதனை கொடுப்பதற்கு அவனுக்கு அவ்வுயர் ஞான புண்ணியத்தை முதலில் கொடுத்து அப்புண்ணியத்தின் மூலம் உயர் ஞானத்தை அவன் அடைந்து மனிதனிலிருந்து மகானாக வள வருகின்ற அருள் வரமதை உமது திருநாவிலிருந்து உரைக்கின்ற உப உபதேச உரைகளின் மூலம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நாவில் நடனமாடி உரைக்கின்றோம். இருவரும் இருவரும் ஒருவர், அது எவர்? அரியும் அரனும் ஓராற்றல், அது ஒன்றிணைந்த பேராற்றல். அவ்வாற்றலை ஒன்றாக காண வேண்டுமா? எம் சபைக்கு வாருங்கள், சபையாய் அமைந்திருக்கின்ற சித்தனை காணுங்கள். சிவத்தையும் காணலாம், அரியையும் காணலாம், அர்த்தநாதீஸ்வர வடிவுதனில் காணலாம் என்ற அருள் அற்புதம் அதை இங்கு அனுதினமும் நிகழ்த்தி காட்டுகின்ற சித்தனே நீர் வாழி என்று இருவரும் வாழ்த்துகின்றோம். இரு பேராற்றல் இணைந்து ஓர் ஆற்றலாய் உமக்குள் அமர்ந்திருக்க உம்மை எவரெல்லாம் அவருக்குள் அமர வைத்திருக்கின்றார்களோ அவர்களும் அவ்வாற்றலோடு வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தன் நீ என்று வாழ்த்துகின்றோம்.
ஏன் அதனை சிவனிடம் வேண்டினால் கிடைக்காதா? அதே அர்த்தநாதீஸ்வரன் வடிவு கொண்ட பல்வேறு தலங்கள் இருக்கின்றனவே, அங்கு சென்று வேண்டினால் இவ்வாற்றல் தமக்கு கிடைக்காதா என்றால், அங்கு சென்றால் ஒவ்வொருவனும் தவம் இருக்க வேண்டும், அதற்கென்று கைங்கரியங்களை செய்ய வேண்டும். செய்தாலும் முழு ஆற்றல் தனை அவன் பெறுவான் என்றால் அது சாத்தியமல்ல. அங்கிருக்கின்ற அர்த்தநாதீஸ்வரன் வடிவம் வந்து உரையாற்றும் என்றால் அதற்கும் வாய்ப்பில்லை. உள்ளுக்குள் ஒரு கணம் வேண்டுமானால் காட்சி கொடுக்கலாம். உள்ளுக்குள் என்னமாக வருவதை அவன் உரைத்ததாக வேண்டுமென்றால் கருதி செல்லலாமே தவிர, இங்கு மட்டும்தான் அர்த்தநாதீஸ்வரன் அரியும் அரனும் இணைந்து சிவமகா வாலை சித்தனும் அவனுடைய நூல்களிலிருந்தும் அருள் ஆற்றலோடு இருவரும் இணைந்து ஓர் பேராற்றலாய் நல்வாழ்த்துக்களை உமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதுபோல் வருகின்ற மாந்தர்களுக்கு நல் ஆசிகளையும் வழங்குகின்ற அருள் வரத்தை பெற்றவன் நீ மட்டுமே என்று வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே, நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாய் வளர்ந்து கொண்டிருக்க, ஆங்காங்கு ஒவ்வொரு நூல்களும் உம்மை நேரில் காணாது அவையும் போட்டி போட்டு உம்மை சூட்சமத்தில் வாழ்த்தி கொண்டிருக்கின்ற அருள்நிலைகள். அவர்கள் சூட்சமமாய் உள்ளுக்குள் சூட்சம சச்சங்கமதையே நிகழ்த்துகின்ற பெருமகா நூல்களாகவே ஒவ்வொரு நூல்களும் ஆங்காங்கு வளர்ந்து கொண்டிருக்கின்ற அருள் வரமதை உம் நூல்களுக்கு நீரே கொடுத்த நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சூட்சம சச்சங்கம் சயனமதில் வருகின்ற சூட்சம சச்சங்கத்தை நிகழ்த்துவதற்கு எவரால் இயலும்? அது உம்மால் இயலும் என்பதை உணர்ந்தோர் யாவரு யாவருக்குள்ளும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அயராது உள்ளுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, அனைவரையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் வேண்டுமென்றால் நினைத்து கொள்ளலாம், இகலோகத்தில் யாம் இப்பணிதனை செய்து கொண்டிருக்கின்றோம், நாளை இதனை செய்ய போகின்றோம், சபைக்கு எம்மால் எப்பொழுது வர இயலுமோ இயலாதோ என்று அவர்கள் அலைந்து கொண்டிருந்த பொழுதும் அவர்களுக்குள் சூட்சமமாய் உமது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அவர்கள் பணிதனை செய்து கொண்டிருக்கின்றது. இது உம்மை நாடி வந்து பணிந்தவர்கள் மட்டுமல்ல, உம்மை சூட்சமமாய் உம் நாடியை நாடி வர இயலாது நாடு நகரம் ஆழி தாண்டி அமர்ந்திருப்பவர்களுக்குள்ளும் அருள்ஞான ஒளியின் மூலம் நீர் உரைக்கின்ற அருள்ஞான ஒளியாய் வருகின்ற வார்த்தைகள் மூலம் அவர்களுக்குள் சிவஞான ஒளியாய் சிவஜோதி அது தோன்றுகின்றது. அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வடிவாய் அவர்கள் அறியா நிலைதனில் அவர்களுக்குள் வளர்ந்து கொண்டிருக்க அகத்திய நாமமும் வாலை சித்த நாமமும் அயராது ஒவ்வொருவருக்குள்ளும் உரைத்த கணம் தொட்டு அவர்கள் உம்மை மறந்து தம்முடைய இகலோக நிலைதனில் அலைந்த பொழுதும் உள்ளுக்குள் அது என்றும் உறைந்த நிலையாய் உரைத்து கொண்டு அது இயங்கிக் கொண்டிருக்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையையும் உம்மை நாடி வருவோர்கள், உம்மை உண்மையாக நாடி வருவோர்கள் எவர் எவர் என்று இங்கு அமர்ந்து கொண்டே நீர் தீர்மானிக்கின்ற அருள் வரத்தை பெற்றவன் நீரென்று உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று அர்த்தநாதீஸ்வரனாய் வாழ்த்துகின்றோம். இருபெரு ஆற்றலும் ஓர் ஆற்றலாய் இணைந்து அமிர்தமது கடைகின்ற பொழுது அரியனுடைய அவதார வடிவுகளும் தேவைப்பட்டன. இச்சிவத்தின் பங்களிப்பும் தேவைப்பட்டது. இச்சிவனுடைய வாசுகி என்ற அந்நாமமும் அந்நாகமும் தேவைப்பட்டது. அவ்வாறு ஓர் அமிர்தமது வேண்டுமென்றால் அதற்கு இரு பேராற்றல்களும் ஒன்றாக இணைந்துதானே நிற்க வேண்டி உள்ள அந்நிலையது போல் இன்று கலியது மாற வேண்டும். அதற்கு அன்று தேவர்கள் கடைந்த கடைந்தெடுத்த புண்ணிய அமிர்தத்தை விட உயர்நிலையான ஆற்றல் வேண்டும். அதற்கு அரியும் அரனும் இணைந்துதானே வர வேண்டும் என்ற நிலைக்கு அவ்வரியும் அரனுமாய் ஒன்றாக இணைந்து அவ்விரு ஆற்றல்களுடைய இரு நிலை ஆற்றல் மட்டுமல்ல, இதற்கு முன்பு இருந்த அனைத்து அரியின் ஆற்றலும் அனைத்து சிவத்தின் ஆற்றலையும் ஒட்டுமொத்தமாக தமக்குள் வைத்திருக்கின்ற அர்த்தநாதீஸ்வரனின் உண்மை வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரியும் அரனும் அகமகிழ்வோடு ஏகாதசி திதி நன்னாள் முடிந்து அது முழுமதி நன்னாள் தனை நோக்கி செல்கின்ற வேளைதனில் இருவரும் ஒருவராய் இணைந்து இரு திதி நாயகன்களும் ஒரு திதி அது சிவமகா வாலை சித்தனின் திதி அது என்றும் இக்காலங்களில் அவன் என்று சிவமகா வாலை சித்தன் என்று இவ்வையகமதில் அறிவிக்கப்பட்டானோ அன்று தொட்டு நடக்கின்ற ஒவ்வொரு திதியும் அது சிவமகா வாலை சித்தனின் அருள் திதி. அத்திதியில் எக்கணமும் வருவோம், எக்கணத்திலும் வருவோம், எக்கணமாயும் அமர்ந்து உரைப்போம். அதில் வருகின்ற உயர்கண வார்த்தைகளை கேட்கின்ற யாவரும் உரைப்பது ஆதிகைலாய சிவசூட்சம நூல். அவ்வாற்றல் சிவமகா வாலை சித்தனின் பெரும் தவ புண்ணிய ஆற்றலிலிருந்து வழங்கப்படுகின்றது என்பதை உணர்ந்தோர் யாவரும் அதுபோன்று கணத்தோடு அமர்ந்து நல் கணங்களை சுமந்தமர்ந்து நல் கணமாய் நல் கணமதில் நல் வார்த்தைகளை உரைக்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
உண்மை ஆனந்தத்தை உண்மையாகவே உணர்ந்தவனாய் நீரிருக்க அதனை உம்மை நாடுகின்ற யாவருக்கும் வந்து அமர்ந்த உடனே உணர்த்துவதற்கு உயர் உபதேசம். அதை கேட்கின்ற போதே அவர்களுக்குள் இருக்கின்ற வினைகள் அகல்கின்ற அருள் சூட்சமத்தை உம்மை நாடி வந்து அமர்ந்த சீடர்களையே காணச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எங்கும் அற்புதம் அற்புதமென்ற காலங்களை கண்ட பல அற்புத காலங்கள் தம் தேகத்தையும் நிறுத்தி வைத்து யுகங்கள் பல கண்ட அம்மானுட உடல் கொண்டு பின்பு மகா நிலை கொண்ட மகேஸ்வரனை அறிந்த நல் சித்தர்கள் எல்லாம் இன்று அற்புதமாயிருக்கின்றீர். நீர் செய்கின்ற இவ்வற்புத நிலைக்கு நாங்கள் அற்புத காலங்களெல்லாம் கண்ட காலங்களை விட உயர் உன்னத காலமாய் நீர் சிவமகா வாலை சித்தனென்று ஆசனமிட்டு ஆசானாய் அமர்ந்த நாள்தொட்டு நடக்கின்ற அற்புதங்கள் நாங்கள் அற்புத காலங்கள் கண்டதை விட உயர்நிலைகள் என்று அவ்வற்புத காலங்கள் வாழ்ந்த வாழ்ந்து பின்பு ஒளிநடை ஒளிநிலை அடைந்து ஓயாது சிவசபைக்கு பணியாற்ற உம்மோடு இணைந்து வந்திருக்கின்ற அச்சித்தர்களும் உம்மை இணைந்து பாராட்டுகின்ற அருள் வரத்தை இயல்பிலும் சூட்சமத்திலும் என்றும் உம்மை நாடி வருவோர்களுக்கு கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தேவர்களும் சித்தர்களும் உம்மை வாழ்த்தினாலும் உம்மை உண்மையாக ஏற்று கொண்டவர்களும் உம் போலே அமர்ந்திருப்பதால் உம்மை வாழ்த்துகின்ற பொழுது அவர்களுக்கும் அப்புண்ணியங்களை பகிர்கின்ற அவ்வாழ்த்துக்களை பகிர்கின்ற அருள் வரத்தை கொடுத்து தாரைவார் தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு யாம் பெற்ற புண்ணியம், யாம் தவம் செய்தோம், யாம் யுகத்தை மாற்ற வந்தோம் என்று நீர் இருக்க அவ் புண்ணியங்களை எல்லாம் தவம் செய்த ஆற்றல்களை எல்லாம் பிறருக்கென்று நீர் கொடுத்திருக்கின்ற பொழுது நான் என்ற நிலை உம்மிடம் இல்லாதிருக்க உம்மை நாடி வருவோர்களுக்குள் அந்நானது அகல்கின்ற பொழுது நாடியது அவர்களுக்குள் நாடியாய் அவர்கள் நாடி எங்கும் அது பரவி நிற்கின்ற அருள் வரத்தை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்மை கண்டு ஒருவன் தம்மை கண்டு கொண்டு பின்பு உம்முடைய உயர் உபதேசங்களை எல்லாம் உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டு அவன் தமக்கு எங்கெங்கு அங்கங்களில் குறை இருக்கின்றது என்பதை முழுமையாக அகற்றுகின்றானோ அவன் அங்க குறை கொண்டவனாய் இருந்த பொழுதும் அவன் சிவமகா வாலை சித்தனின் கங்கை சூழ் அமர்ந்த அருள் ஆற்றல் தனை பெறுகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
கங்கை சூழ் அமல்வ அமர்வது என்பது அவ்வளவு எளிதான ஓர் நிலை அல்ல. கங்கை அதன் வேகத்தை அடக்க சிவனால்தான் முடியும் என்று எம்மிடம் வந்து வேண்ட யாம் அதனை எம் ஜடைதனில் முடித்திருக்க அகல பாதாள கங்கா நதிநீரில் ஒட்டுமொத்த ஆற்றலாய் இருக்கின்ற அக்கங்கை நதிநீரை உம்மை சூழ் அமைத்து சுழல் அமைத்து வைத்து காத்து நிற்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர்நிலையாய் இருக்கின்ற அப்பேர் கங்கை, அது பெரும் சீற்றம் கொண்ட கங்கை, அதனை சிவம் அடக்கவில்லை என்றால் உயிர் கொடுக்கின்ற கங்கை உயிர் பறிக்கின்ற கங்கையாய் மாறி நிற்கும் என்ற நிலையை மாற்றி அமைத்து அது புண்ணிய நிலைகளை மட்டும் தாரை வார்க்கின்றவாறு அதன் சீற்றத்தை குறைத்து யாம் இருக்க, இன்று நீர் உரைக்கின்ற உயர்ஞான உரை சீற்றத்தில் உயர்ஞான உரை சீற்றத்தில் உண்மையான அக்கங்கையின் சீற்றம் எவ்வாறு இருக்குமோ அச்சீற்றத்தை காட்டுகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அதனை காண வேண்டுமா? கண்மூடி காணுங்கள் அல்லது கண் திறந்து காணுங்கள். வாலை சித்தனை உள்வைத்திருக்கின்ற பொழுது காணலாம். அவன் உரைக்கின்ற உரைகளில் இயல்பு நிலை நடையாக இருந்த பொழுதும் அது அக்கங்கையது கரைபுரண்டு ஓடுகின்ற அருள் ஆற்றல் தேவலோகத்து கங்கையாய் இம்மானிட தேகத்தை புண்ணிய தேகமாய் மாற்றுகின்ற அருள் கங்கை சூட்சமமாய் ஒவ்வொருவருக்குள்ளும் புகுவதை காணுகின்ற அருள் வரத்தையும் கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று கங்கை சூடியவனும் அக்கங்கையென்ற நீர் ஆதாரமாக இருக்கின்ற பாற்கடல் வாசனும் இணைந்து நல் வாழ்த்து.